அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேண்டிய வரம் கிடைக்க வாராகி அம்மனோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், துடிப்பான தெய்வம் அப்படின்னாலே அது வாராகி அம்மன் தான். வாராகி அம்மனை நாம் முழு மனசோட சரணாகதி அடைஞ்சி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே வாராகி அம்மன் நமக்கு வேண்டிய வரம் எல்லாமே அள்ளி தருவாங்க. நமக்கு எந்த ஒரு கஷ்டமுமே தராமல் நல்ல பலன்களையுமே வாரி வழங்குத வள்ளலாவே வாராகி அம்மன் மாறிடுவாங்க. இதுக்கு நாம் எந்த ஒரு மந்திரத்தை கூறுனா இந்த வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே வழிபடக்கூடிய உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லி சில நாட்கள் இருக்கும். அந்த நாட்களில் நாம் தெய்வத்தை வழிபட்டு வேண்டுதல் வைக்கும் பொழுது நமக்கு வரங்கள் எல்லாமே அள்ளி தருவாங்க இந்த தெய்வங்கள். அப்படி வாராகி அம்மனை நாம் வழிபடக்கூடிய உகந்த நாள் அப்படிங்கிறது பஞ்சமி தான். பஞ்சமி திதி நீங்கள் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் வாராகி அம்மனை வழிபடுறதுக்கு உகந்த நாள் தான். அன்ற கிழமை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை மறக்காமல் குறைஞ்சது 3 முறையும் அதிகபட்சமாக உங்களால் 108 முறை இல்லைன்னா 1008 முறை சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதற்கு எந்த ஸ்பெஷல் ஒரு பூஜையும் நீங்கள் செய்ய வேண்டாம். இதுக்கு வழிபாட்டு முறைகள் அப்படின்னும் கிடையாது. வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். அது என்ன மந்திரம் அப்படின்னா இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் ஐம் வாராகி தேவியே நமஹ. ஓம் ஐம் வாராகி தேவியே நமஹ. ஓம் ஐம் வாராகி தேவியே நமஹ. இந்த மந்திரம்தான் குறைஞ்சது 3 முறையும் அதிகபட்சமாக 1008 முறை நீங்கள் சொல்லலாம். சொல்லக்கூடிய நாள் அப்படிங்கிறது பஞ்சமி திதிகளில் தான். வாராகி அம்மனை உருவப்படம் வச்சு வழிபடணும்னு நமக்கு கண்டிப்பான விஷயம் கிடையாது. வாராகி அம்மனை நம்ம மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை கூறி வந்தாலே போதும், நமக்கு வேண்டிய வரம் அனைத்தையுமே தரக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். எப்பொழுதும் நாம் மனசார ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சா தெய்வம் நமக்கு கண்டிப்பாக அதற்குரிய பலன் தரும். ஆனால் நாம் வைக்கிற வேண்டுதல் நல்ல விஷயத்துக்காகவும் யார் மனசையும் கஷ்டப்படாத விஷயமா இருந்தால் கண்டிப்பாக தெய்வம் நமக்கு நல்ல பலனையே தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே வாராகி அம்மனோட அருள் கிடைக்கட்டும். ஓம் வாராகி தேவியே நமக. ஓம் வாராகி தேவியே நமக. ஓம் வாராகி தேவியே நமக. நன்றி.